பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று வகைப்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஐந்தில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். சமன்பாடுகளை தீர்க்க என இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது ஆறு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் முப்பத்தி ஐந்து எக்ஸின் அடுக்கு மூணு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என்ற சமன்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. சமன்பாட்டை எக்ஸ் ஸ்கொயரால் வகுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரால் வகுக்க ஒவ்வொரு உறுப்பையும் எக்ஸ் ஸ்கொயரால் வகுத்து மதிப்பு கணக்கிடலாம். ஆறு எக்ஸ் பவர் நாலு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் முப்பத்தி ஐந்து எக்ஸின் அடுக்கு மூணு பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் முப்பத்தி ஐந்து x by x square plus ஆறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அதாவது எப்போ எக்ஸ் ஸ்கொயரால் வகுத்து வகுத்து இந்த முறையை பயன்படுத்துவோம் அப்படின்னா, முதல் உறுப்பும் இறுதி உறுப்பும் சமமாக இருந்து அதற்கு அடுத்தடுத்த இரண்டு உறுப்புகள் சமமாக இருந்தது அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்தலாம். எக்ஸின் அடுக்கு ரெண்டு எக்ஸ் பவர் நாலில் எக்ஸின் அடுக்கு ரெண்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதம் ரெண்டு, எக்ஸின் அடுக்கு ரெண்டு எக்ஸ் க்யூப்பில் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி ஒன்று, x square x square cancel, ஒரு எக்ஸு கேன்சல் ஆகிடுச்சு மீதி ஒரு எக்ஸ் இருக்குது, இறுதி உறுப்பு பை எக்ஸ் ஸ்கொயர். முதல் உறுப்பு ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் முப்பத்தி ஐந்து எக்ஸு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஐந்து பை எக்ஸு ப்ளஸ் ஆறு பை எக்ஸ் ஸ்கொயர். முதல் மற்றும் இறுதி உறுப்புகளின் கெழுக்கள் சமமாக இருக்கிறதுனால ஆறை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்குது. இரண்டு மற்றும் நான்காவது உறுப்புகளின் கெழுக்கள் சமமாக இருக்க மைனஸ் முப்பத்தி ஐந்து பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப எக்ஸு மைனஸ் முப்பத்தி ஐந்து எடுத்ததுனால ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ்ன்னு இருக்குது. மாறிலி மதிப்பு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இந்த இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸு என்பதை ஒய்ன்னு எடுக்கலாம். இதை ஒய் என்க அப்படின்னு கொடுக்குறோம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஒன்று பை ஒய் ஸ்கொயர் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரின் மதிப்பு தெரியணும் அப்படின்னா இருபுறமும் இந்த சமன்பாட்டை இந்த நிபந்தனையை வர்க்கப்படுத்துகிறோம். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று by x whole square equal to y square. இயற்கணித முற்றொருமை ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரை பயன்படுத்துகிறோம். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயரு. அப்போ ஏ ஸ்கொயர் ஏக்கு பதிலாக x square plus b square ஒன்று by x square plus two a x பியின் மதிப்பானது ஒன்று பை எக்ஸ் வலதுபுறம் ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஒய் ஸ்கொயர். எனவே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரின் மதிப்பானது ப்ளஸ் ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ரெண்டுன்னு ஆகும். ஒய் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு. இந்த இரண்டு மதிப்புகளையும் இறுதியாக எழுதியிருக்கக்கூடிய சமன்பாட்டில் பிரதியிடுவோம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக ஒய் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு மைனஸ் முப்பத்தி ஐந்து பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக ஒய் ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம்.
ஆறு ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஆறு ரெண்டு பன்னெண்டு மைனஸ் முப்பத்தி ஐந்து ஒய் ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். ஆறு ஒய் ஸ்கொயர், ஒய் ஸ்கொயருக்கு அடுத்து ஒய் உறுப்பு மைனஸ் முப்பத்தி ஐந்து ஒய் மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு எனும் பொழுது மதிப்பானது ப்ளஸ் ஐம்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இதை காரணிப்படுத்துகிறோம். இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்துகிறப்ப ஒய் ஸ்கொயரின் கீழே ஆறு, மாறிலி உறுப்பு ஐம்பது, ஆறஞ்சு முப்பது, முந்நூறு மதிப்பு. இரண்டு எண்களை பெருக்கிறப்ப முந்நூறுன்னு கூட்டும் பொழுது மைனஸ் முப்பத்தி ஐந்துன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா இருபது பெருக்கல் பதினஞ்சுன்னு எடுக்கலாம். ரெண்டு பாஞ்சு முப்பது, ஒரு ஜீரோ ஆட் பண்ணிப்போம். ஒய் ஸ்கொயரின் கீழே ஆறு இருக்கிறதுனால இங்கே ஆறால் வகுத்துக்கிறோம், பை ஆறு. ரெண்டாவது இரண்டாம் வாய்ப்பாட்டால் கேன்சல் பண்ணுறப்ப பைத்து ரெண்டு இருபது, மூ ரெண்டு ஆறு, ஐ மூணு பதினஞ்சு, மும்மூணு ரெண்டு மூணு ஆறு, ஐந்து பை இரண்டு. எனவே காரணிகளானது ஒய் ப்ளஸ் பத்து பை மூன்று மற்றும் ஒய் ப்ளஸ் ஐந்து பை இரண்டு. அதாவது மைனஸ் முப்பத்தி ஐந்து அப்படிங்கிறதுனால இரண்டுக்குமே மைனஸ் குறியை கொடுத்துருவோம். அப்போ இங்கே ஒய் மைனஸ் ஐ பத்து பை மூன்று, ஒய் மைனஸ் ஐந்து பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இரண்டு மதிப்புகளையும் தனித்தனியாக சம பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறப்ப ஒய் மைனஸ் பத்து பை மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம், ஒய் மைனஸ் ஐந்து பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். எனவே மைனஸ் பத்து பை மூணு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் பத்து பை மூன்று, ஒய் ஈக்குவல் டு பத்து பை மூன்று. மைனஸ் ஐந்து பை ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஐந்து பை ரெண்டு. கணக்கிட வேண்டியது ஒய்யின் மதிப்பு கிடையாது, எக்ஸின் மதிப்புகள் தான் கணக்கிடணும். எனவே ஒய் ஈக்குவல் டு பத்து பை மூன்று எனில் ஒய் அப்படிங்கிறது என்ன? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸை தான் ஒய்ன்னு எடுத்துருக்குறோம், அதை பிரதியிட்டுக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் டு பத்து பை மூன்று. இதை சுருக்கலாம். எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் கிராஸ் மல்டிபிள் பண்ணுற எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸு ஈக்குவல் டு பத்து பை மூணு. பத்து பை மூணில் மூணால் இடது இருபுறமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப மூணு பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பத்து பெருக்கல் எக்ஸு, மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் மூணு மூணு ப்ளஸ் பத்து எக்ஸ் இடதுபுறம் வரப்போ மைனஸ் பத்து எக்ஸ்ன்னு ஆகும். எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு, அடுத்து எக்ஸ் உறுப்பு, இறுதியாக மாறிலி உறுப்பு எழுதிக்கிறோம், ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இது ஒரு இருபடி சமன்பாடு. காரணிப்படுத்துகிற எக்ஸ் ஸ்கொயரின் கீழ் மூன்று, மாறிலி உறுப்பு மூணுன்னு இருக்குது. மூணு பெருக்கல் மூணு ஒன்பது. இரு எண்களை பெருக்கிறப்ப மூணுன்னு கூட்டும் பொழுது மைனஸ் பத்துன்னு வரணும். ஓர் ஒன்பது ஒன்பதுன்னு எடுக்கலாம். மைனஸ் பத்துங்கிறதுனால ரெண்டுக்குமே மைனஸ் குறி எடுக்கிறோம். எக்ஸ் ஸ்கொயரின் கீழ் மூன்று இருக்கிறதுனால மூன்றால் இதை வகுக்கிறோம். ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது. எனவே காரணிகளானது எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிற எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் ஒன்று பை மூன்று வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்று பை மூன்று, மைனஸ் மூன்றானது வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் மூன்றுன்னு ஆகும். எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று.
அடுத்து ஒய் ஈக்குவல் டு ஐந்து பை இரண்டுன்னு எடுத்துக்கிட்டு எக்ஸின் மதிப்புகள் கணக்கிடுவோம். ஒய் ஈக்குவல் டு ஐந்து பை இரண்டு எனில் ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து பை இரண்டு. கிராஸ் மல்டிபிள் பண்ணுற x into x x square plus ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து பை இரண்டு. ரெண்டால் மல்டிபிள் பண்ணுற ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, அஞ்சு பெருக்கல் எக்ஸ் அஞ்சு எக்ஸு. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை ரெண்டால் பெருக்கிறப்ப ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஐந்து எக்ஸு. எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து எக்ஸ் உறுப்பு ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் இடதுபுறம் வரப்போ மைனஸ் ஐந்து எக்ஸ்ன்னு வரும். மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இதுவும் ஒரு இருபடி சமன்பாடு. காரணிப்படுத்துகிறோம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இரண்டு, மாறிலி உறுப்பு ரெண்டுங்கிறதுனால ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு. இரு எண்களை பெருக்கிறப்ப நாலுன்னு கூட்டும் பொழுது மைனஸ் ஐந்துன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா ஓர் நாங் நான்கு, மைனஸ் அஞ்சுங்கிறனால ரெண்டுக்குமே மைனஸ் குறி எடுத்துருவோம். எக்ஸ் குறி எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவானது இரண்டு இருக்கிறதுனால ஒரு ரெண்டால் வகுக்கிறோம் பை இரண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. எனவே காரணிகளானது எக்ஸ் மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் ஒன்று பை இரண்டானது வலதுபுறம் போகிறப்ப எக்ஸ் மைனஸ் ஒன்று பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் ஒன்று பை இரண்டு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்று பை இரண்டுன்னு ஆகும். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை இரண்டு. மைனஸ் ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் இரண்டுன்னு ஆகும். எக்ஸ் ஈக்குவல் டு இரண்டு. எனவே நான்கு தீர்வுகள் இதற்கு உண்டு. தர்ஃபோர் தீர்வுகள் முறையே ஒன்று பை மூன்று கமா மூன்று மற்றும் ஒன்று பை இரண்டு கமா இரண்டு ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். சமன்பாடானது எக்ஸ் பவர் நாலு ப்ளஸ் மூணு எக்ஸின் அடுக்கு மூணு மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இந்த சமன்பாட்டை பொறுத்த வரைக்கும் மாறிகளின் கெழுக்கள் ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று இரண்டை கூட்டிட்டோம்னா நாலு, அதாவது ஒன்று ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம்னு கிடைக்குது. எனவே இதற்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது ஒரு மூலமாக அமையும். ஒற்றைப்படை எண்களின் கெழுக்கள், ஒற்றைப்படை உறுப்புகள்னா மூணு மைனஸ் மூன்று ரெண்டையும் கூட்டிக்கிறோம். மாறிலி இரட்டைப்படை உறுப்புகள்னா ஒன்று மைனஸ் ஒன்று, ரெண்டு மதிப்புகளுமே பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று என்பது ஒரு தீர்வாக அமையும். அப்போ இது ரெண்டுமே மூலங்கள் மூலங்கள்னு கொடுத்துடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று என்பது இரு மூலங்கள் ஆகும். இது மூலமாக அமைகிறதுனாலே கா இரு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை இந்த காரணிகளால் வகுத்துக்கலாம். தொகுமுறை வகுத்தலை பயன்படுத்துகிறோம், அதாவது சிந்தட்டிக் டிவிஷன். கெழுக்களை எடுத்து எழுதிக்கிறோம். எக்ஸ் பவர் நான்கின் கெழு ஒன்று, எக்ஸ் கியூபின் கெழு மூன்று, எக்ஸின் கெழு மைனஸ் மூன்று, மாறிலி உறுப்பு எக்ஸ் கியூபுக்கு அடுத்து எக்ஸ் உறுப்பு வேணும். எக்ஸ் எக்ஸ் கியூபுக்கு அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு வேணும். எக்ஸ் ஸ்கொயர் இல்லாததுனால இங்கே பூஜ்ஜியம்னு கொடுத்துடலாம். அடுத்து மைனஸ் மூன்று எக்ஸின் கீழே மாறிலி உறுப்பு மைனஸ் ஒன்று. முதல் காரணி ஒன்றால் வகுக்கிறோம். இங்கே பூஜ்ஜியம்னு கொடுத்துருவோம். ஓர் ஒன்று ஒன்று, அதாவது ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று நாலு, ஒன்று பெருக்கல் நாலு நாலு நாலு, ஒன்று பெருக்கல் நாலு நாலு பெருக்க கூட்டும் பொழுது, அதாவது இரண்டு எண்களை கழிச்சிட்டோம்னா ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். அடுத்த காரணியானது மைனஸ் ஒன்றுன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அந்த மைனஸ் ஒன்றால் வகுக்கலாம். பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, நாலு மைனஸ் ஒன்று மூணு, ஒரு மூணு மூணு மைனஸ் மூன்று, நாலு மைனஸ் மூன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்றின் மதிப்பு மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை வச்சு இருபடி கோவை ஒன்று எழுதிக்கலாம். இருபடி கோவையானது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இரண்டு எண்களை இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்துகிறப்ப இரு எண்களை பெருக்கிறப்ப ஒன்று ஒன்று கூட்டும் பொழுது மூன்று ஒன்று வரணும். இது நேரடியாக நமக்கு காரணிகள் கணக்கிடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எனவே சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். பொது வடிவ சமன்பாட்டோட ஒப்பிடுறோம். எக்ஸ் ஸ்கொயரின் கீழே ஏயின் மதிப்பு ஒன்று, எக்ஸின் கீழே பியின் மதிப்பு மூன்று, மாறிலி உறுப்பு சியின் மதிப்பானது ஒன்று. சூத்திரமானது x equal to minus b plus or minus root of b square minus நாலு ஏசி பை இரண்டு ஏ. மதிப்புகளை பிரதியிடுவோம். பியின் மதிப்பு மூன்று plus or minus b square மூணு ஸ்கொயர் மைனஸ் நாலு பெருக்கல் ஏவும் ஒன்று சியும் ஒன்று பை இரண்டு ஏ, இரண்டு பெருக்கல் ஏயின் மதிப்பு ஒன்று. மைனஸ் மூன்று plus or minus root of மூணு ஸ்கொயர் ஒன்பது மைனஸ் நாலு பெருக்கல் ஒன்று நாலு பை இரண்டு. மைனஸ் மூணு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்பது மைனஸ் நாலின் மதிப்பு ஐந்து ரூட் ஐந்து பை இரண்டு. ஐந்துக்கு வர்க்கமூலம் எடுக்க முடியாது, அது ஒரு விகிதம் முறா எண்ணு. எனவே தீர்வுகள் எழுதிடலாம். தேர்ஃபோர் தீர்வுகள் முதல்லையே இரண்டு காரணிகள் எழுதியிருக்கிறோம், ஒன்று மற்றும் மைனஸ் ஒன்று. மைனஸ் மூணு ப்ளஸ் ரூட் ஐந்து பை இரண்டுங்கிறது ஒரு காரணி, மைனஸ் மூன்று மைனஸ் ரூட் ஐந்து பை இரண்டுங்கிறது மற்றொரு காரணி ஆகும். Thank you.